எங்கும் கிடைக்காத தள்ளுபடி விற்பனையில் ஆடைகள் வாங்க TNagar இல் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸ்க்கு வாங்க.
அர்ஜுன் பிரதர், அதாவது நீங்கள் அன்னைக்கே சொல்லியிருந்தீங்க ரொமான்ஸ் சீன் வந்து இந்த படத்தில் வந்து கொஞ்சம் நிறையா பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி. ரெண்டு பேரோட யாரோட அதிகமாக இருக்குது? எப்படி வந்திருக்கு ரொமான்ஸ் சீன்ஸ்லாம் அதில்? நீங்கள்
சார், அதை நீங்கள் பார்த்து சொல்லுங்கள் எப்படி வந்திருக்குன்னு. சாந்தா சார் ஷார்ட் ஓகே சொல்லிட்டாரு. ஸோ இல்லை, ரொமான்ஸ் இருக்குது சார், டானியோட இருக்குது அண்ட் ரேஷ்மாவோடையும் ரொமான்ஸ் சீக்வன்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் படம் பார்த்து சொல்லுங்கள், ரொமான்ஸ் வருதா இல்லையா நீங்களும் சொல்லுங்கள்.
அர்ஜுன் தாஸ் சாரோட ரொமான்ஸ் சீன் எப்படி இருந்துச்சு நீங்கள் சொல்லுங்கள். அவர் சொல்லலை, அவர் ஏன்னா நாங்களாம் அதுக்கு ரொம்ப வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது இல்லாமல் மலையாளத்தில் ரொம்ப வெயிட் பண்ணுறாங்க அவரோட ரொமான்ஸோட படத்துக்காக.
ஐயோ. ஓகே. அவரோட ரொமான்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லணுமா?
ஆ ஆ.
அவரோட ரொமான்ஸ் நல்லா தான் இருந்துச்சு. நிஜமா பார்த்தாலே தெரியும், ரொம்ப நல்லா இருந்தது. சொன்ன மாதிரி புதுசாக இருந்திருக்கும் உங்க எல்லாத்துக்கும். எனக்கு நேரில் பார்க்கும்போது he can do anything அப்படின்னு தோணுச்சு.
இல்ல, படத்துலயே பேசும்போதும் கம்மியாக தான் பேசுறீங்க.
சொல்லுங்க.
ஆனால் ஆக்டிங்லாம் வேற லெவலில் இருக்கு.
ஆமா.
படத்துல எந்த அளவுக்கு வந்திருக்கு உங்களுடைய போர்ஷன்?
Thank you. இந்த கேள்விக்கு சார் தான் பதில் சொன்னேன். ஏன்னா நாங்கள் இன்னும் ஃபுல்லாக பார்க்கல. பட் பார்த்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கு. அண்ட் யா, படத்தில் நிறையா பேசியிருக்கேன். அது ஜென்ரலாகவே எனக்கு அவ்வளோவா பேச வராது. அது உங்களுக்கு பைனோ தெரிஞ்சிருக்கும். சாரி அதுக்கு. ட்ரை பண்ணிக்கிறேன் இன்னும் நிறையா பேசுறதுக்கு.
அர்ஜுன் சார், நீங்களே ஒரு மகா வில்லன். உங்களோட பெரிய வில்லனாக இருக்கார் அவர். உங்கள் ரெண்டு பேர் சம்மந்தப்பட்ட சீன்லாம் எப்படி இருக்கும்? நிறைய ஃபைட் சீன்லாம் இருக்கா இல்லை எமோஷ்னலாக?
சார், இமோஷனும் இருக்குது, ஃபைட்டும் இருக்குது. பட் நான் மகா வில்லன்லாம் இல்லை சார். பட் சுஜித்தும் வில்லன்னு சொல்ல மாட்டேன். பட் ஃபென்டாஸ்டிக்காக ஆக்டர் சார். ரொம்ப, ஏன்னா என்எஸ்டிலேருந்து வந்திருக்காரு. அண்ட் that experience, அவரோட அந்த ஒர்க் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, நிறைய கற்றுக்கலாம். Because of camera அவர் வேறு, ஆக்ஷன் சொன்ன உடனே அவர் அப்படியே கேரக்டராக ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிடுவார். ஸோ அதான் அப்போ மேடையில் சொன்ன மாதிரி சூப்பராக பண்ணியிருக்காரு. என்னோட ஆக்டிங் நாலேஜில் நான் சொல்கிறேன். பட் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே அது ரொம்பவே பிடிக்கும். அண்ட் I hope மே 10க்கு அப்புறம் அவருக்கு நிறைய ஆஃபர்ஸ் வரணும். Not only வில்லனா, but as you know as a lead, as different characters. Wishing the best with once again.
இவங்க எல்லாருமே கதை எழுதுறப்ப இதுக்கு இவங்க கரெக்டாக இருப்பாங்க அப்படி ஒரு ஃபீல் பண்ணி எழுதுவீங்களா எப்படி?
ஆமாம். என்னன்னா கதை எழுதும் பொழுது அந்த கேரக்டருக்கான உருவம் வந்து நிற்கும், அந்த ஸ்கெட்சு. ஸோ அந்த முகத்தை தேடி போகிறதா ஒவ்வொருத்தருமே. சிலர் வந்து அந்த உருவம் ஒத்து வந்துடும், அந்த பர்ஃபார்மன்ஸில் வந்து அது இல்லாமல் இருக்கும். ஸோ அதே ஒரு அதை திரும்ப நாங்கள் ட்ரை பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட்டு என்னென்னா அந்த அந்த கதாபாத்திரம் டிமாண்ட் பண்ணுற அந்த உருவ அமைப்புள்ள வந்து நடிகர்களை தேர்ந்தெடுக்கிறது ஃபஸ்ட்டு. அது முடிஞ்சிருச்சுனாலே பாதி வேலை ஓவர். அதுக்கப்புறம் வந்து பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் சேர்த்துரும்.
எப்பவுமே வந்து ஒரு ஆக்டரோட பேர் போட்டு தான் படத்தோட டைட்டிலே ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ஓகே.
ஆனால் உங்கள் பேரை சாந்தகுமாரின் சரஸ் போட்டு தான் ஸ்டார்ட் பண்ணி. என்ன காரணம்? ஏன் வந்து அவர் அவ்வளோவா தெரியலையா?
இல்லை, இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறது ஒரு கமர்ஷியல் ஃபிலிமில் வந்து அந்த ஒரே ஒரு கதாபாத்திரத்தை மையப்படுத்தி ஒரு நகரம் இல்லையா? ஸோ அதில் இதில் வந்து எனக்கு நான் எல்லாருமே நான் மிஸ் பண்ண விரும்பலை. ஸோ முன்னாடி தான் எல்லாரையுமே நான் போடணும். ஸோ அதனால தான் இந்த இதில் இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லா கதாபாத்திரமும் சேர்ந்து தான் ஒரு கதையை சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் அது பண்ணியிருப்பாங்க.
ஹீரோ கிட்ட கொடுத்துருங்க. ஹீரோ, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இதை?
சார், எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார். இன்ஃபேக்ட் அவர் அர்ஜுன் தாஸ் என் ரசவாதின்னு போகிறது நானே ரெக்வெஸ்ட் பண்ணியிருப்பேன், சார் ப்ளீஸ் சாந்தகுமார் ஓட ரசவாதி இருந்தால் பெட்டர். ஏன்னா அதுதான் நான் சொன்னேன், ரிலீஸ் அன்னைக்கு நான் ஒரு ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணுவேன், அது கீழே ஒரு நிறைய ஒரு எஸ்ஸே ஆல்ரெடி எழுதி வச்சுருக்கேன். என்னோட dream film by Santhakumar. So அவரோட பேர் வருது பர்சனலாக எனக்கு ஒரு ரொம்ப ரொம்ப பிளெஸ்டான ஃபீலிங் சார். ஸோ இந்த I am very okay அவரோட டிசிஷனில்.